நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்தது அப்படி தாங்க சொல்லணும். நம்ம வீரா இருக்காங்கல்ல, வீரா வந்து மாறனோட ஆசையை வந்து நிறைவேற்றுறாங்க அப்படி தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம வீரா, மாறன், அதுக்கடுத்து வந்து பிருந்தா இருக்காங்கல்ல, அவங்க 3 பேருமே வந்து காலேஜுக்கு வெளியில் வந்து நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம பிருந்தா வந்து சொல்கிறாங்க, மாமா என்ன மாமா அக்கா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா, என்னமோ டைவர்ஸு அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் உங்கள் அக்கா அப்படி தான் பேசுவா, அதெல்லாம் விடு, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நான் வந்து உங்கள் அக்கா விட்டு பிரிய போகிறதும் கிடையாது, அவளும் என்னை விட்டு பிரிய மாட்டா, சும்மா தான் சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா சொல்கிறாங்க. உடனே வந்து வீரா வந்து சொல்கிறாங்க, ஏய் அதெல்லாம் கிடையாது, நீ தான் சொன்னையில உனக்கு ஏதோ நான் செஞ்சு கொடுத்தா நீ வந்து எனக்கு வந்து டைவர்ஸ் பத்திரத்தில் வந்து கையெழுத்து போட்டு கொடுக்கேன்னு சொன்னேல, உனக்கு என்ன செய்யணும் அதை சொல்லு, என்னோடய நோக்கத்திலேருந்து நான் பின்வாங்கிறது கிடையாது, டைவர்ஸ் வாங்குறதா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, அப்படின்னா எனக்கு விருப்பப்பட்டதை நீ செஞ்சு கொடுத்துட்டு நீ டைவர்ஸ் வாங்கிட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதைத்தான் நான் கேட்குறேன், என்ன செய்யணும் சொல்லு, நீ தானே சொன்ன ஏதோ கண்டிஷன் போட்டேல, அந்த இதை செஞ்சுட்டா டைவர்ஸ் பத்திரத்தில் வந்து கையெழுத்து போட்டு தரேன்னு சொன்னேல, ஒழுங்காக சொல்லு, அதை நான் என்ன செய்யணுமோ செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல வீரா சொல்கிறாங்க. அதான் உன்னை இந்த இடத்துக்கு கூப்பிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காலேஜை காட்டுறாங்க. என்னது காலேஜில் இங்கே என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இங்கே போய் படி, நீ படித்தா தான் நான் வந்து டைவர்ஸ் தருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் கிடையாது, படிப்புக்கும் இதுக்கு என்ன, படித்து முடித்தா எத்தனை வருஷம் ஆக போகுது, அதெல்லாம் ஒன்றும் சரிப்பட்டு வராது, டைவர்ஸ் எனக்கு வேணும் உடனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ என்னாலலாம் கையெழுத்து போட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறன் வந்து சொல்கிறாங்க. ஏய் நீ என்ன ஏதோ ஈஸியாக கேட்ப நினச்சா நீ என்னடா படிக்கலாம் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், டைவர்ஸ் கொடுக்குறது என்ன அவ்வளோ சாதாரண விஷயமா, ஒழுங்காக போய் படித்து எம்பிஏ ஆகு, அதுக்கடுத்து உனக்கு நான் டைவர்ஸ் பத்திரத்தில் வந்து கையெழுத்து போட்டு தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது எம்பிஏ ஆனால் தான் நீ வந்து கையெழுத்து போட்டு கொடுப்பியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் நீ தானே கேட்ட, என்ன பண்ணணும்னு சொல்லு, நான் வந்து பண்ணுறேன், அதுக்கடுத்து நீ டைவர்ஸ் பத்திரத்தில் வந்து கையெழுத்து போட்டு கொடுக்கன்னு சொல்லிட்டு நீ தானே ஒப்புக்கொண்ட, இப்போ என்னடானா நான் படிக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இங்கே பாரு மாறா, நான் ஒன்றும் விளாடலை, நான் வந்து சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கேன், படிக்கிறதுக்கும் டைவர்ஸ்க்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் கேட்டதை பண்ணித்தரேன்னு சொல்லிட்டேல, நீ படித்து எம்பிஏ ஆகி காட்டு, நான் வந்து உனக்கு வந்து டைவர்ஸ் பத்திரத்தை கையெழுத்து போட்டு தரேன், அப்படி உன்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன்னா என்னாலையுமே கையெழுத்து வந்து போட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம வீரா வந்து யோசிச்சுக்கிட்டே நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து அவங்க அண்ணன் இருந்தாங்கல்ல, அவங்க அண்ணன் கூட வந்து ஆட்டோவில் போய்கிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து ஆட்டோவை வந்து நம்ம வீரா தான் ஓட்டுவாங்க. அப்போ அவங்க அண்ணன்கிட்ட சொல்லுவாங்க, அண்ணே எனக்கும் ஆட்டோ ஓட்டுறது ரொம்ப பிடிச்சிருக்குண்ணே, பேசாமல் எனக்கு ஒரு ஆட்டோ வாங்கி கொடுத்துருண்ணே, நான் படிப்பை நிப்பாட்டிட்டு இந்த ஆட்டோவே ஓட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது ஆட்டோ ஓட்ட போகிறியா, இது வந்து சும்மா ஜாலிக்காகவும் ஃபன்னுக்காக தான், டைம் பாஸுக்கு தான் உன்னை கூப்பிட்டு வந்துட்டேன், உன்னோட முழு வேலை என்னடானா படிக்கணும் சரியா, படித்து ஒரு நல்ல ஐடி கம்பெனியில் வந்து ஒரு வேலைக்கு எங்கேயாவது நல்ல வேலைக்கு போய் நம்ம குடும்பத்தை வந்து நீ தான் லட்ச லட்சமாக சம்பாரித்து நீ தான் பார்த்துக்கணும், அதை விட்டு விட்டு ஆட்டோ ஓட்ட போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் சொன்னதெல்லாம் அந்த இடத்துல வந்து நம்ம வீரா நின்று யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.